படிக்காதவனை கூட படிக்க வைக்கிற ஆற்றல் இங்கே இருக்கு.
எங்களுடைய இலக்கு தேசிய ரீதியில்.
Kilinochchi மாவட்டத்தில் முதலாவது நிலையை பெற்றுள்ளேன்.
Kilinochchi மாவட்டத்திலே முதலாவது நிலையினையும் இரண்டாவது நிலையினையும் இந்த கல்வி நிலையம்
வெற்றிக்கு அவியன் அர்ப்பணிப்பும் தியாகமும் தான் காரணம் என்று நினைக்கிறேன்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா முழங்காவில் பகுதியில் காணப்படுகின்ற ஒரு கல்வி நிலையத்தில் நிற்கிறேன். இந்த கல்வி நிலையத்துக்கு பேர் வந்து நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையம். இந்த கல்வி நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அண்மையில வெளிவந்த காப்போத உயர்தர பரீட்சையில பெருமளவு மாணவர்கள் சித்தியடைந்து பல்கலைக்கழகம் செல்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தா இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்று பல்கலைக்கழகம் செல்வதற்கான வாய்ப்பினை பெற்றிருக்கிறோம். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது Kilinochchi மாவட்டத்தில் இருக்கிற முழங்காவில் என்கின்ற பிரதேசம். இந்த இடத்துக்கு வந்து கல்வி கற்கிறதுக்காக வேறு வேறு இடங்கள்ல இருந்து தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் மாணவர்கள் இங்கே வருகை தருவினம். இப்ப நான் அந்த கல்வி நிலையத்துக்கு உள்ள போய் அந்த மாணவர்கள் பரி இந்த பரீட்சை பெறுபவர்களை எப்படி பெற்றிருக்கணும் என்று சொல்லி நான் பார்க்க போறேன். அதுக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னா இந்த Kilinochchi மாவட்டத்துல முதலாவது இரண்டாவது ரேங்க் எல்லாம் இந்த கல்வி நிலையத்துல வந்திருக்கு. இப்ப நான் உள்ளுக்கு போய் இது இது தொடர்பான விடயங்களை உங்களுக்கு வழங்குறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க.
முழங்காவில் பகுதியில் தமிழ் பாடத்தினை கற்பிக்கின்ற பகீரதன் ஆசிரியராகிய நான் இந்த கல்வி நிலையத்திலே ஏறத்தாழ பதினைந்து வருடங்களாக கல்வியினை கற்பித்து வருகின்றேன். உண்மையில் இந்த மாணவர் சமூகம் ஒரு உயர்நிலை அடைகின்ற நோக்கத்தோடு எங்களுடைய பணி இங்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே இந்த மாணவர்கள் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரீட்சைக்கு தோற்றி உயர்வான பெறுபேற்றை பெற்றிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த இடத்திலே அவர்கள் பெற்ற சாதனை என்பது அது பல வகையிலையும் பின்தங்கிய இடங்களாக அமைந்திருக்கக்கூடிய இடங்களிலிருந்து வந்து கல்வியினை தொடர்ந்து இன்றைக்கு ஒரு உயர்நிலை உயர்கல்வி வாய்ப்பை பெற்று உயர்ந்த இடத்துக்கு செல்வதற்காக இருக்கின்றார்கள். ஏறத்தாழ இருபத்தி ஏழு மாணவர்கள் இம்முறை பல்கலைக்கழக வாய்ப்பினை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இந்த மாணவர்களுடைய உயர்வான வெற்றிக்கு இங்குள்ள ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பாடசாலை சமூகம் என்று எல்லோரும் உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். இந்த நிலை அந்த இந்த மாணவர்களுக்கு வாய்க்க பெற்றது காலங்காலமாக பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெறுபேற்றிலிருந்து இம்முறை என்னும் சாதனையை அது நிலைநாட்டி இருக்கிறதை நாங்கள் நோக்கலாம். மாவட்ட நிலையில் Kilinochchi மாவட்டத்திலே முதலாவது நிலையினையும் இரண்டாவது நிலையினையும் இந்த கல்வி நிலையம் பெற்றிருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையில் எங்களுக்கு மகிழ்ச்சியினை தருகின்றது. எங்களுடைய அந்த பணிக்கு கிடைக்கப்பெற்ற வெற்றியாக நாங்கள் அதனை கருதி கொள்ளுகின்றோம். இவர்கள் நாங்கள் எவ்வளவு தூரம் அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்ற பொழுதும் அந்த ஊக்கத்தினை தம்முடைய மனதிலே ஆழமாக இருத்தி தம்முடைய பயணத்தை நகர்த்தி இன்றைக்கு ஒரு உயர் சாதனையை பெற்றிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களை இந்த இடத்திலே வாழ்த்துவதோடு அவர்கள் மேலும் பல பட்டங்களை பெற்று உயர்ந்த சாதனை படைக்க வேண்டும் என்றதையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வணக்கம். நான் முழங்காவில் ஜனிதன். என்னை எல்லாருக்கும் தெரிய மறந்திருப்பீர்கள். இந்த கல்வி நிலையத்தை ஏறத்தாழ பதினைந்து வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறோம். கஷ்டமான சூழ்நிலையிலும் துன்பமான சூழ்நிலையிலும் இந்த கல்வி நிலையம் ஒரு ஐந்து ஆறு மாணவர்களால் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு அறுநூறு மாணவர்களை தாண்டி Kilinochchi இல் ஒரு பிரபல்யமான கல்வி நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுக்கும் எங்களுடைய மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் உறுதுணையாக இருக்கிறது. உண்மையில நீண்ட தூரங்களில் இருந்து வருகை தந்து பெற்றோர்களுடைய ஆதரவோடு வருகை தந்து பசியாலும் துன்பத்தாலும் கஷ்டப்பட்டு படித்த அந்த முயற்சிக்கு முன்னேற்றத்தை கண்டவர்கள் அந்த மாணவர்கள். உண்மையில சிறிய சிறிய கிராமங்கள், வறுமையில் வாடிய கிராமங்களிலிருந்து நீண்ட தூரமாக வந்து தங்களுடைய சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார்கள். உண்மையில் எங்களுக்கு இந்த Kilinochchi மாவட்டத்தில் ஏராளமான கல்வி நிலையங்கள் இருந்தாலும் நாங்கள் பல்வேறு சவால்களையும் தாண்டி நாங்கள் இப்போ நீண்ட காலமாக ஏறத்தாழ பத்து வருஷமாக நாங்கள் இந்த முழங்காவில் மண்ணிலே பெறுபேறுகளை நிலைநாட்டி கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் பெரிய பெரிய உயரிய கல்வி நிலையங்களோடு நாங்களும் போட்டி போடுகின்ற தன்மையை எப்படி அடுத்த எங்களுடைய இலக்கு தேசிய ரீதியில் மாணவர்களை சாதனைப்படுத்தி முன்னிலையை கொண்டு வருவதான நோக்கமாக அமையும். உண்மையில் எங்களுடைய அந்த மாணவர்களுக்கான கல்வி பயணம் என்றுமே தொடரும். அதுக்கு பெற்றோர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் ஏறத்தாழ இருபத்தேழுக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஒரே தடவையில் சித்தி செய்து பல்கலைக்கழக தேசிய கல்வியியல் கல்லூரி வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று பருவர்களிலும் மாவட்ட நிலையில் முதல் இரண்டு மூன்று இடங்களையும் எங்களுடைய மாணவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். உண்மையில வேறு இடங்கள்ல இருந்து கூட யோசிக்கிறார்கள், என்ன இப்படிப்பட்ட ஒரு நிலையத்தில் இப்படி எப்படியான மாணவர்கள் அதிக அளவாக பல்கலைக்கழகம் போறார்கள் என்று. அதுக்கான காரணம் நாங்கள் இங்கே தொடர்ந்து வைக்கிற பரீட்சைகளும் மாணவர்களுக்கான ஒழுக்க கட்டுப்பாடுகளும் கட்டுப்பாடான கல்வி எப்பொழுதும் முன்னேற்றத்தை காணும். ஆகவே இந்த மாணவர்கள் பல்கலைக்கழகம் தேசிய கல்வியியல் கல்லூரிகள் சென்று மேலும் பல்வேறு பட்டங்களை பெற எங்களுடைய கல்வி சமூகம் சார்பாக மாணவர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் கம்சா. நான் நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் வந்து கல்வி கற்று த்ரீ ஏ சித்தியினை பெற்று மாவட்ட ரீதியாக Kilinochchi மாவட்டத்தில் முதலாவது நிலையை பெற்றுள்ளேன். இதற்கு காரணமாக இருந்த கடவுளுக்கும் எனது பெற்றோருக்கும் முதற்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை ஊக்குவித்த ஆசிரியர்கள், கல்வி நிலைய ஆசிரியர்களுக்கும் பாடசாலை ஆசிரியருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை வந்து இத்தருணத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது கல்வி நிலையத்தை பொறுத்தவரையில வந்து பரீட்சைகள் நடத்தப்படுகின்றது. தொடர் பரீட்சைகள் நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பரீட்சைகள் வந்து நடத்தப்படுகின்றன. இப்பரீட்சை வந்து எங்களுக்கு நேரத்தை வந்து சரியான முறையில வந்து கடைபிடிப்பதற்கு வந்து மிகவும் பிரயோசனமான ஒன்றாக காணப்பட்டது. கலைத்துறையாக இருக்கட்டும், ஏனைய பாடங்களாக இருக்கட்டும், அதுக்கு நேர முகாமைத்துவம் என்பது மிக முக்கியமானது ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த நேர முகாமைத்துவத்தை வந்து நாங்கள் சரியான முறையில வந்து கடைபிடித்துக் கொள்றதுக்கு வந்து எங்களோட கல்வி நிலையத்தில் வந்து நடத்தப்படுகின்ற பரீட்சைகள் வந்து எங்களுக்கு உதவியாக இருந்தது. இதால் வந்து நாங்கள் ஃபைனலுக்கு வந்து எந்தவித பயமும் இல்லாமல் பரீட்சைக்கு வந்து முகம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. உம் இத்தருணத்தில் வந்து நான் இந்த நிலையில நாம் வந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து எனது கல்வி நிலைய ஆசிரியர்கள் தான் இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றார்கள். அவருக்கு வந்து இந்த தருணத்துல வந்து நான் என் நன்றியை மட்டும்தான் தெரிவித்துக் கொள்ள முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் தமயந்தி. நான் கலைப்பிரிவில் தமிழ் வரலாறு இந்து நாகரிகம் பாடம் எடுத்து த்ரீ ஏ சித்தி பெற்று மாவட்ட நிலையில Kilinochchi மாவட்ட நிலையில இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளேன். இந்த நிலைக்கு என்னுடைய நியூ எக்ஸ்பிரஸ் ஈசன் சென்டர் உறுதுணையாக இருந்திருக்கு. என்னுடைய அம்மா அப்பா மற்றும் பாடசாலைக்கும் கடவுளுக்கும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன்.
எனது பேர் சந்திரகுமார் சாணுயன். நான் கிராஞ்சிலிருந்து இந்த நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்துக்கு வந்தேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சில் கலைப்பிரிவில் தமிழ் இந்து நாகரிகம் புவியியல் பாடத்தை தெரிவு செய்து த்ரீ ஏ சித்தினை பெற்று மாவட்ட நிலையில் இருபத்தி நாலாவது இடத்தை பெற்றேன். நான் இந்த நிலைக்கு வரத்துக்கு இந்த கல்வி நிலையத்தின் ஆசிரியர்கள் ஆசிரியர் அந்த ஊக்குவிப்பு ஒழுக்க நடைமுறைகள் கடைபிடித்ததால் இந்த நிலைக்கு வந்தேன்.
என்னுடைய பெயர் வந்து கிருஷ்ணபிள்ளை கலைவாணி. நான் வந்து தமிழ், இந்து நாகரிகம், வரலாறு பாடங்கள் எடுத்த நான். ரேங்க் வந்து இருபத்தி ஆறாவது ரேங்க். இந்த கல்வி நிலையத்தில் வந்து எப்படி நேர்மையான முறையில் பரீட்சைகள் எழுத வேணுமென்று கற்று அதுக்கேற்ற முறையில் நேர்மையாக பரீட்சை எழுதி இந்த பெறுபேற்றை பெற்றுள்ளேன். என்னுடைய இந்த பெறுபேற்றிற்கு எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களுக்கு முதலாவதாக நன்றி கூறிக்கொண்டு, எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி கூறி.
வணக்கம், என் பேர் ரோயன். நான் ஆர்ட்ஸ் பாடம், தமிழ் வரலாறு இந்து நாகரிகம். எங்களுக்கு தமிழ் பாடம் பயிரன் சார், வரலாறு ஜனிதன்னா, இந்து நாகரிகம் ஜனிதன்னா மூன்றுக்குமே சித்தி பெற்று மாவட்ட நிலை இருபத்தேழாயிரம் ரேங்க் எடுத்தேன். மற்றது எங்களுக்கு இங்கே கிட்டே இருக்கிறதால பிரச்சனை இல்லை. நாங்கள் கிட்டேருந்து வந்து இலவாக படிச்சுட்டு போனோம். அதை விட கிராஞ்சி, ஜெயபுரம், பேரவில், வெள்ளாங்குளத்துலேருந்தெல்லாம் வந்து படித்து நல்ல நிலை ரேங்க் எடுத்திருக்கிறோம். அது இங்கே சேராக்களை சொல்லணுமெண்டா அவைகள் எல்லாம் இந்த ஒழுக்கம்தான் முக்கியம். பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிற சார் தான் பயிரன் சார் பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிறார், யாழ்ப்பாணம் அந்த பள்ளிக்கூடம். அவர் அந்த பள்ளிக்கூட நடைமுறையே ரீசன்லையும் வச்சு அந்த பள்ளிக்கூடத்தில் மாதிரியே தலைமுடி வெட்டு, மற்றது பிள்ளைகள் பாய்ஸ் புரிம்பா கேர்ள்ஸ் புரிம்பா இருக்கிறது எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ஒழுக்கமாக நடைமுறைப்படுத்தி டீசனை சரியாக கொண்டு போகிறனால நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அதால் எங்களுக்கு இருக்கிற பின் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு உதாரணமாக இருக்கிறோம்.
என்னோட பேர் ஜாலினி. நான் டூ ஏபி இருபத்தி ஒன்பதாம் ரேங்க் மாவட்ட நிலையில் எடுத்திருக்கிறேன். முதல்ல எனக்கு படிப்பிச்ச ஆசிரியர் மாதிரி thanks சொல்லணும். அதாவது Pagitharan sir, Achuthan sir, Jenithan sir. இவேண்ட ஒத்துழைப்பு இல்லாட்டி நாங்கள் இவ்வளோ தூரம் படித்து முன்னேறி இருக்க முடியாது. ஏனெண்டா சார் எல்லாம் சாராக்கள்லாம் நல்ல திரிய தியாகம் பண்ணி தான் எங்களை படிப்பிச்சவையும். அதை விட எங்களோட கிளாஸ்ல வந்து வரவு முக்கியம். வரவு இருந்தால் தான் படிக்கலும். நோட்ஸுகள் அதுகள் எல்லாம் அதுகளுக்கு எல்லாத்துக்கும் வரவு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் படிச்சு கொள்ளிடும். அதே மாதிரி நல்ல பல வழ பழக்க வழக்கம் தேவை. படிப்பு மட்டுமல்ல, இந்த கல்வி நிலையத்தில் நிறைய பழக்க வழக்கங்களையும் சொல்லி கொடுத்துருக்கணும். எனவே எல்லாருக்கும் thanks.
எனது பேர் அருமைராசா யுவன்சியா. நான் நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏஎல் பிரிவில் ஏஎல்ல வந்து கலைப்பிரிவில் வந்து த்ரீ ஏ எடுத்துள்ளேன். வரலாறு, தமிழ், இந்து நாகரிகம் ஆகிய பாடங்களில் த்ரீ எடுத்துள்ளேன். என்னை என்னை கற்பித்த தமிழ் பாட ஆசிரியர் பகிரதன் சாருக்கும் வரலாறு தமிழ் கற்பித்த ஜெனிதன் ஆசிரியர்களுக்கும் நன்றி. அத்துடன் எனது பெற்றோர்களுக்கும், எனக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும், நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி.
எனது பெயர் புவனராசா ஜெனோசா. நான் வந்து தமிழ், கிறிஸ்தவ நாகரிகம், புவியியல் ஆகிய பாடங்களை எடுத்து மாவட்ட நிலையில் அறுபத்தேழாவது ரேங்கை பெற்றுள்ளேன். நான் வந்து நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் கல்வி கற்றேன். இங்கே வந்து குழு முறைமை குழு முறைமையை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏனென்றால் இங்கே வந்து உயர் கூடிய மார்க்ஸ் எடுக்கிறார்கள், குறைந்த மார்க்ஸ் எடுக்கிறார்கள், எல்லாரையுமே சேர்த்து ஒரு தலை கூடிய புள்ளிகள் எடுக்கிற ஒரு ஆள் தலைமையின் கீழ் குழு முறை முறைமைகள் அமைக்கப்பட்டு நம்ம பிள்ளைகளுக்கு வந்து விளக்கமாக நண்பர்கள் ஊடாகவே கல்வி கற்கப்பட்டு நடத்தப்படுவதால வந்து இங்க வந்து எல்லாருமே நல்ல முறையில மார்க்ஸ் புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். கேள்வி கேட்கும் முறை இங்க வந்து தினமும் வகுப்புகள்ல வந்து கேள்வி கேட்கப்படும். அதனால நாங்க ஒவ்வொரு நாளுமே படிச்சுட்டு தான் வருவோம் பயத்துல. அவ்வாறு ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்கறதால படிச்சுட்டு வர்றதால எங்களுக்கு இலகுவா படிக்கக்கூடியதா இருந்தது. நன்றி.
என்னுடைய பேர் வந்து யோகதாசன் ஜான்சிகா. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்ச் நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் தமிழ், வரலாறு, இந்து நாகரிகம் பாடத்தினை தெரிவு செய்து மாவட்ட நிலையிலே அறுபத்தெட்டாவது ரேங்கினை பெற்றுள்ளேன். எனக்கு இந்து நாகரிகம் படிப்பிச்ச ஆசிரியர் வந்து ஜெனிதன் ஜெனிதன் ஆசிரியர், வரலாறு படிப்பிச்ச ஆசிரியர் ஜெனிதன் ஆசிரியர், தமிழ் வந்து பகிதரன் சார். அவைக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வேன். அதோடு இப்போ நாங்கள் ஒரு பெறுபேறு எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க ஆசிரியரோட ஒத்துழைப்பு இல்லாமல் எடுக்க இயலாது. எங்களால் என்னதான் நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் ஒரு கற்பிக்கிற ஆசிரியர் வந்து அதுக்கு சரியான ஒரு வழி நடத்தல், அதுக்கான சரியான ஒரு ஊக்குவிப்பை கொடுக்காம எங்களால் அந்த நிலையை அடைய முடியாது. அதோட வந்து இங்கே நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்துல வந்து தொடர்ச்சியான ஒரு பரீட்சை முறை இருக்கு. அப்போ நிச்சயமாக நாங்கள் ஒரு இலக்கு அடைய வேணும்னு சொன்னா அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். அப்ப அதுக்கான எல்லா வழிமுறையும் இந்த கல்வி நிலையத்தில் இருக்கிறது. அதோடு மற்றது இங்க வந்து இப்ப குறைவான புள்ளி எடுத்தால் இங்க பெற்றோர் சந்திப்புன்ற ஒரு விஷயம் ஒன்று இங்க இருக்கு. அப்ப நாங்க ஒரு சரியான ஒரு முறையில சரியான ஒரு வழிநடத்தலின் ஊடாகத்தான் இந்த பெறுபேற்று எடுக்கக்கூடியதா இருந்தது. அதோட எனக்கு சப்போர்ட்டா இருந்த என்னுடைய பேரண்ட்ஸ் மற்றும் நான் கல்வி கற்ற பாடசாலை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பேர் குலசேகர மான்சா. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கலைப்பிரிவில் கல்வி கற்று டூ ஏபி ரிசல்ட்ஸினை பெற்று பெற்றுள்ளேன். இதற்கு ஒத்துழைப்பினை வழங்கிய தமிழ் பாடாசிரியர் பைதரன் சருக்கும் இந்து நாரியம் வரலாறு பாடாசிரியர் எலியன் சருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை கூறிக்கொண்டதோடு.
நான் கண்ணன் காயத்ரி. நான் நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் கல்வி கற்று ஏ டு பி ரிசல்ட்ஸினை பெற்றுள்ளேன். மாவட்ட நிலையில் எழுபத்தி எட்டாவது நிலையினை பெற்றுள்ளேன். நான் தமிழ், வரலாறு, இந்து நாரியம் ஆகிய பாடத்தை எடுத்து தமிழ் பாட ஆசிரியர் பைரதன் ஆசிரியர், வரலாறு மற்றும் இந்து நாரிய ஆசிரியர் ஜெனிதன் சார். உண்மையிலேயே இந்த நிறுவனத்தினுடைய ஒரு சிறப்பான ஒரு நடைமுறை எல்லாமே பரீட்சைகளாக இருக்கட்டும், தொடர்ந்து பேரன் சந்திப்பு, அப்படி இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான சிறப்பான நடைமுறை காரணமாக காரணமாக தான் எங்களுக்கு எல்லாம் இப்படி ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கு முதலாவது ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, மற்றது எனக்கு ஒத்துழைச்சு என்னை இந்த நிலைக்கு கொண்டு வர்றது காரணமாக இருந்த என்னுடைய பெற்றோர்களுக்கும் நன்றியினை கூறிக்கொண்டு, பாடசாலை ஆசிரியர்கள், அதிபர் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை.
எனது பேர் பவித்ரன். நான் கிராஞ்சியிலிருந்து வரேன். நான் தமிழ், ஹிந்து கல்ச்சர், புவியியல் ஆகிய பாடங்களில் டூ ஏசி சித்தினை பெற்று மாவட்ட நிலையில் எழுபத்தாறு ரேங்கில் இருக்கிறேன். நான் இங்கே படிக்க படித்து பரீட்சை எம் அடுத்தது ஒழுக்கம் தான் முதல் காரணமாக இருந்தது. அடுத்தது இங்கே படித்து படிப்பிச்ச Bairan sir, Achuthan sir, Jenithan sir ஆகியோருக்கும் எனது பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு நன்றியை கூறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து குணராஜா பானுஜா. நான் நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் வந்து கல்வி கற்று மாவட்ட ரீதியிலே எண்பதாவது ரேங்கை பெற்றுள்ளேன். நான் வந்து இந்து கல்ச்சர், தமிழ், வரலாறு ஆகிய பாடங்களை கற்று டூ ஏபி தினை பெற்றுள்ளேன். தமிழ் தமிழ் பாடத்தை கற்பித்த பகீரதன் ஆசிரியருக்கும் வரலாறு ஹிந்து கல்ச்சர் பாடத்தை ஜனதன் ஆசிரியருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது என்னோட எனக்கு உதவியாக இருந்த என்னோட பெற்றோர்களை பெற்றோர் மற்றது பாடசாலை எல்லா பாடசாலை எல்லாத்துக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் கேதீஸ்வரன் ரோயன். நான் கிராஞ்சிலிருந்து வாரேன்.
த்ரீ டூ ஏ பி சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் எண்பத்தோராவது நிலையினை பெற்றுள்ளேன். என்னுடைய நிலைக்கு காரணமாக இருந்த பாடசாலை ஆசிரியர்கள், நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தின் ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை ஊ- ஊக்குவித்த என்னுடைய சகோதரர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நான் இந்த வேளையிலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் பேர் ஜினோத். தமிழ், வரலாறு, இந்து நாகரிக பாடம் எடுத்து நான் த்ரீ ஏ முப்பதாவது ரேங்க். இந்த கல்விக்கு இந்த நியூ எக்ஸ்பிரஸ் நிலையம் ஒரு முக்கிய இடமா இருந்துச்சு. இங்கே கல்வியை விட ஒழுக்கம் முதலாவதாக கற்பிக்கப்படுது. மற்றது கல்வியை அடிப்படையாக இப்போ படிக்காதவனை கூட படிக்க வைக்கிற ஆற்றல் இங்கே இருக்குது. அப்படி இப்போ தொடர்ந்து பரீட்சை நடக்கிறது, கிளாஸுக்கு ஒழுங்கா இல்லாட்டி பெ பெற்றோரை கூப்பிட்டு கதைக்கிறது, அப்படின்னு நிறைய நல்ல விடயங்கள் இருக்குது. மற்றது எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பார்க்குற ஆசிரியர்மார் இருக்கு இங்கே இருக்கிறேன்.
எனது பேர் மதீசன். நான் Kilinochchi மாவட்டத்தில் வந்து ஏபிசி ரிசல்ட்ஸ் பெற்று நூற்றி முப்பத்தி ரெண்டாவது இடத்தினை பெற்றுள்ளேன். என்ன இந்த புள்ளியினை பெறுவதற்காக எனக்கு உதவி செய்த என்னுடைய கல்வி நிலைய கல்வி நிலையத்தின் ஆசிரியர் ஜெனி அண்ணா, பகிரன் சார், அர்ஜுன் சார் எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வந்து எனக்கு சப்போர்ட் வழங்கின எனது பெற்றோருக்கும் எனது பாடசாலை சமூகத்திற்கும் எனது நண்பர்களுக்கும் நன்றியினை கூறுகிறேன்.
எனது பெயர் துஷ்யந்தன் கிந்துயா. எனக்கு வந்து ஏ டு பி ரிசல்ட் இதுக்கு காரணமான பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றிகள். அத்தோடு நமது நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையத்தில் வந்து கல்வி கற்ற நான். இங்கே வந்து எனக்கு கிறிஸ்தவ நாகரிக பாடம் வந்து மயூரன் ஆசிரியரும், வரலாறு ஜெந்தன் ஆசிரியரும், தமிழ் பாடம் பகீரதன் ஆசிரியரும் எடுத்தவிய. எங்களோட கல்வி நிலையத்தில் வந்து எல்லாமே ஒரு அவியலுக்குன்ற ஒரு சட்ட திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். சொல்ல போனால் எக்ஸாம் எல்லாம் அந்தந்த டைம்ல எழுதணும். அந்தந்த நாங்கள் இப்போ எக்ஸாம் எழுத தவறினா அதில் அடுத்த நாள் வைக்க வைக்க மாட்டினோம். எங்களோட நாங்கள் எங்களோட பட்சில் படித்த அவ்வளோ பேர்ட்ட ஃபோன் நம்பருமே எங்களோட டீச்சர்ஸ் மாதிரி வந்து பாடமாக்கி வச்சிருக்கணும். இந்த அந்த அளவு எங்களை வந்து அக்கறை எடுத்தவிய அவை ஒழுங்கா சாப்பிட்டு கூட நாங்கள் பார்த்ததில்லை. எங்களோட வெற்றிக்கு அவியன் அர்ப்பணிப்பும் தியாகமும் தான் காரணம் நினைக்கிறோம்.
என்னுடைய பேர் வந்து டிலக்ஸ் சத்யநாதன். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது பேட்ச் சேர்ந்த நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டும் பயோ படித்து தான் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் எழுதினான். அதில் வந்து எனக்கு மார்க்ஸ் கிடைக்காதபடினால வந்து ஐந்து மாத காலம் கலைத்துறையை தெரிவு செய்து நான் படித்தேன். இங்கே வந்து ஜெனதன் அண்ணா பைதன் சாராக்கள் நல்ல ஒத்துழைப்பு தந்தவர். அதனால நான் நல்லா படித்து நான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினொன்றாம் மாதம் எழுதின எக்ஸாமில் வந்து சிறிய சிறிய பருவர்களை பெற்றிருக்கிறேன். நான் மாவட்ட நிலையிலே நாற்பத்தொன்பதாம் நாற்பத்தொன்பதாம் நிலையை பெற்றிருக்கிறேன். உண்மையில வந்து இந்த ச பாட கல்வி நிர்வாகம் வந்து பூர்ண ஒத்துழைப்பு தந்ததோடு அவர்களுக்கு நான் நன்றியையும் கூறிக்கொண்டு கடமைப்பட்டிருக்கிறேன்.